சோழபுரம். நம் தமிழ்நாட்டின் முக்கிய பெருமைகளில் ஒன்று என்றால் அது நம் வரலாற்று சின்னங்களும் பிரம்மாண்டமான பழமையான ஆலயங்களும் தான். அந்த வகையில் 1090 ஆண்டுகள் பழமையான கங்கைகொண்ட சோழபுரம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க இக்கோவில் தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டிய முதலாம் ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டிருக்கிறது. யுனெஸ்கோ பாரம்பரிய தளங்களில் பட்டியலிடப்பட்டுள்ள இந்த கோவில் சோழர் கட்டிடக்கலையின் ஒரு அற்புதமான அடையாளம். ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன மாதேவிக்கும் பிறந்தவன் தான் மதுராந்தகன் என்ற ராஜேந்திர சோழன். இவனது ஆட்சி காலம் கிபி 1012 1044ஆம் ஆண்டு வரை. கடல் கடந்து பல நாடுகளை வென்று கடாரம் கொண்டான் என்ற பட்டத்தை பெற்றவன். தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோவிலைப் போல கங்கை கொண்ட சோழபுரத்தில் பெரிய கோவில் கட்டி பெரிய சிவலிங்கத்தையும் நந்தியையும் உருவாக்கியவன். தஞ்சாவூரை போலவே சிவனுக்கு பிரகதீஸ்வரர் என்றும் அம்மனுக்கு பெரிய நாயகி என்றும் பெயர் சூட்டியிருக்கிறான். தன்னிடம் தோற்ற மன்னர்களை கங்கையிலிருந்து தண்ணீரை தலையில் சுமந்து கொண்டு வரச் செய்து கும்பத்திற்கு அபிஷேகம் செய்தான். இதனால் இவ்வூர் கங்கை கொண்ட சோழபுரம் ஆனது. புனித நன்னீராட்டு நீரை கோவிலுக்குள்ளேயே கிணறு தோண்டி அதில் வடியச் செய்து அதன் மேல் தனது சின்னமான சிங்கத்தின் சிலையை வடித்தவன் கோவிலுக்கு வரும்போதெல்லாம் இந்த கங்கை நீரை தலையில் தெளித்து கொண்ட பின்பே சிவனை தரிசனம் செய்வது வழக்கமாம். இந்த கோவில் முழுவதும் வெண்மையாக காட்சியளிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த கோவில் முழுவதும் பாறாங்கல்லால் ஆகியிருக்கிறது. தமிழகத்திலேயே மிக பெரிய லிங்கம் இங்குதான் இருக்கிறது. ஒரே கல்லால் ஆன மூலவர் இங்கு பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறார். இந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றான கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவன் முதன்மை கடவுளாக இருக்கிறார். 250 ஆண்டுகள் சோழர் பேரரசின் தலைநகராக விளங்கிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள இந்த கோவில் பிரம்மாண்டமான கலை சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பெயர் பெற்றிருக்கிறது. திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றான இக்கோவில் ஐராவதேஸ்வரர் கோவில், பெருவுடையார் கோவில் ஆகிய மூன்றும் சேர்த்து அழியாத சோழர் பெருங்கோவில் என போற்றப்பட்டு யுனெஸ்கோவின் பொது ஊழி உலக பாரம்பரிய கள பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் பிரம்மாண்டமான கோபுரத்தின் உயரம் எவ்வளவு தெரியுமா? 55 மீட்டர், அதாவது 180 அடி. 170 மீட்டர் உயரமும் 90 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அழகான முற்றம் கூட இருக்கிறது. பிரதான மூலவர் தெய்வம் 13 அடி உயரத்துடன் பிரம்மாண்டமாக நின்று அருள் பாலிக்கிறார்.
கட்டமைப்பின் முக்கிய பகுதி 341 அடி உயரமும் 100 அடி அகலமும் கொண்டிருக்கிறது. 60 அடி நீளமும் 320 அடி அகலமும் கொண்ட முற்றத்துடன் கூடிய உயர்ந்த மேடை மீது இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறைக்கு முன் அர்த்த மண்டபமும் தூண்கள் அமைந்த முன் மண்டபமும் இருக்கின்றன. கருவறையின் முன் இருபுறமும் 6 அடி உயரமுள்ள துவாரபாலகர் சிலைகள் காணப்படுகின்றன. கருவறைக்குள் சூரிய ஒளியை எதிரொலிக்கும் வகையில் கருவறையை நோக்கியவாறு 660 அடியில் நந்தி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருவறையில் சந்திரகாந்த கல் பதிக்கப்பட்டுள்ளதால் எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்கிறது. தெற்கு நோக்கிய அம்மன் சன்னதியில் உள்ள பெரியநாயகி அம்மன் திருவுருவச் சிலையின் உயரம் 9.5 அடி. பிரகதீஸ்வரர் கருவறையை சுற்றி 5 கருவறைகளும் சிம்ம கிணறும் இருக்கின்றன. அண்மையில்தான் இந்த கோவிலில் கொடிமரம் அமைத்திருக்கிறார்கள். முதன்மை கருவறை சுவற்றின் வெளிப்புற மாடங்களில் அர்த்தநாரீஸ்வரர், நடராசர், பிரம்மன், துர்க்கை, திருமால், சரஸ்வதி என 50க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கின்றன. சோழர் கலைக்கு சான்றாக விளங்கும் 11ஆம் நூற்றாண்டு காலத்திய வெண்கல சிலைகள் இந்த கோவிலில் காணப்படுகின்றன. அவற்றுள் குறிப்பிடத்தக்கது சுப்பிரமணியர் திருவுருவ வெண்கல சிலைதான். 9 கோள்களை குறிக்கும் ஒற்றை கல்லாலான நவக்கிரகம் இந்த கோவிலில் சிறப்பாக அமைந்திருக்கிறது. கல்வெட்டுக்களின் ஆதாரங்களின்படி இக்கோவில் கட்டப்பட்ட ஆண்டு முதலாம் ராஜேந்திரன் ஆட்சிக்கு வந்த 20ஆம் ஆண்டான பொது சகாப்தம் 1035வது ஆண்டாகும். கங்கை வரை சென்று பால பேரரசை வெற்றி கொண்ட முதலாம் ராஜேந்திரன் தன் தந்தை கட்டிய கோவிலை போன்று தானும் ஒரு கோயில் கட்ட விரும்பினான். இடைக்கால சோழ தலைநகரான விளங்கிய தஞ்சாவூரிலிருந்து தான் புதிதாக நிர்மாணித்த கங்கை கொண்ட சோழபுரம் ஊரை தனது தலைநகராக முதலாம் ராஜேந்திரன் மாற்றியதிலிருந்து தொடர்ந்து அடுத்த 250 ஆண்டுகளுக்கு இந்த கங்கை கொண்ட சோழபுரமே சோழர்களின் தலைநகரமாக விளங்கியிருக்கிறது. முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு பின் வந்த பெரும்பாலான சோழ அரசர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முடிசூட்டி கொண்டார்கள். இந்த அரசனுக்கு அடுத்து ஆட்சிக்கு வந்த முதலாம் குலோத்துங்க சோழனால் இந்த நகரை சுற்றி கோட்டை சுவர்கள் கட்டப்பட்டுள்ளன. சேரர், சோழர், பாண்டியர் என மூவேந்தர்களின் சிறப்பை பாடும் மூவர் உலாவிலும் தக்கயாக பரணியிலும் இந்த நகரை பற்றிய விரிவான விளக்கங்களை காண முடிகிறது. சமூக, பொருளாதார, அரசியல் நிகழ்வுகளின் நடுவகமாக விளங்கியுள்ள இந்த கோவிலில் இசை, நடனம், வெண்கல சிலை உருவாக்கம் போன்ற பற்பல கலாச்சார நிகழ்வுகள் தஞ்சை கோவில் போலவே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. இந்த கோவிலில் இந்திய தொல்லியல் துறையினரால் ஒரு பாரம்பரியமான நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. என்றாலும் 6 கால பூஜைகள் இங்கு சிறப்பாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இங்கு சரஸ்வதி, லட்சுமி இருவரும் தியான கோலத்தில் இருப்பதால் இவர்கள் ஞான சரஸ்வதி, ஞான லட்சுமி என அழைக்கப்படுகின்றனர். 9 வயது சிறுமியின் வடிவில் புன்னகைத்த முகத்துடன் 20 திருக்கரங்களுடன் மகிடாசுரனை வதம் செய்த கோலத்தில் அருளுகிறாள் அம்மை. மிக அபூர்வமான இந்த கோலத்தை கொண்டவளை மங்கள சண்டி என்று அழைக்கிறார்கள். இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்ந்துள்ளது. இந்த நந்தியும் மிகவும் பெரியது. சூரியன் உதயமான நேரத்திலிருந்து மறையும் நேரம் வரை நந்தியின் நெற்றியில் பட்டு பிரதிபலிக்கும் அந்த சூரிய ஒளிக்கீற்று 20 மீட்டர் தொலைவில் இருக்கின்ற சிவலிங்கத்தின் மீது, மூலவர் சிவலிங்கத்தின் மீது விழும் காட்சி வேறு எங்குமே காண முடியாத ஒரு அற்புதமான காட்சி. எத்தனை தொழில்நுட்பம் நிறைந்த அந்த காலத்திலேயே எவ்வளவு தொழில்நுட்பத்துடன் இந்த கோவிலை கட்டியிருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது அத்துணை ஆச்சரியமாக இருக்கிறது. அதே போல 160 அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் மீது உள்ள கலசத்தின் நிழல் இந்த தஞ்சை கோவிலில் உள்ளது போலவே இங்கும் பூமியில் விழாது. இதெல்லாம் தொழில்நுட்பத்திற்கு, அந்த கால தொழில்நுட்பத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. கோவிலின் விமானம் கீழே சதுரமாகவும் அதன் மேல் எண்பட்டை வடிவிலும் உச்சிப்பகுதி வட்ட வடிவிலும் அமைக்கப்பட்டு சிவலிங்க வடிவில் காட்சி தரும். இந்த கோவிலின் வளாகத்தில் வடக்கிலும் தெற்கிலும் இரு சிறிய கோவில்கள் அமைந்திருக்கின்றன. அவை முறையே வடகைலாயம் மற்றும் தென் கைலாயம் என்றும் கூறப்படுகிறது. வட கைலாய கோவிலில் பின்னாளில் அம்மன் கற்சிலை வைக்கப்பட்டு அம்மன் கோவிலாகவும், தென் கைலாயம் கற்சிலை ஏதுமின்றி சிதைந்து காணப்படுகிறது. சோழ மன்னர்கள் வாழ்ந்த இடமே மாளிகை மேடு என்று அழைக்கப்படுகிறது. ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர் முதலிய பெருமக்கள் இங்கு வாழ்ந்திருந்திருக்கிறார்கள். கலிங்கத்து பரணி, விக்கிரம சோழன் உலா, இரண்டாம் குலோத்துங்கன் உலா முதலியவை இங்கிருந்து பாடப்பட்டன. சேக்கிழார் பெரிய புராணம் பாடுவதற்கு தூண்டுகோலாக அமைந்திருந்ததும் இந்த கோவில்தான். கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவில் தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திலிருந்து சென்னை செல்லும் சாலையில் 35 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. திருச்சி மாவட்டம் உடையார்பாளையம் வட்டத்தில் ஜெயங்கொண்ட சோழபுரத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவு. சென்னையிலிருந்து வருவோர் சேத்தியாத்தோப்பு வழியாக மீன் சுருட்டி வந்து அங்கிருந்து திருச்சி சாலையில் 2 கிலோமீட்டர் சென்றால் இந்த தலத்தை அடையலாம். கோவிலின் பல பகுதிகளில், குறிப்பாக பிரதான மண்டபத்தில் அற்புதமாக செதுக்கப்பட்ட பற்பல சிற்பங்கள் கண்ணை கவருகின்றன. ஆந்திரா, கர்நாடகா, வங்காளம் போன்ற பல இடங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட சிற்பங்கள் இந்த கோவிலிலும் அருகிலுள்ள கிராமங்களிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி.
மாசி சிவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, பங்குனி திருவிழா, மார்கழி திருவாதிரை போன்ற விழாக்கள் சிறப்பாகவே கொண்டாடப்படுகின்றன. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் என்று பார்த்தால் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கிறது. கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது காண வேண்டிய ஒரு அற்புதமான வரலாற்று புகழ்பெற்ற ஆலயம் என்பதை மனதில் கொண்டு கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று பார்த்துவிட்டு வருவோம். நன்றி, வணக்கம்.